திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன்மையில் கருத்தன்மையில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில்லுறை கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சொலர்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே கருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன்வேலே பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ கடத்து முளை தெரிக்க வரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சினத்தவுனர் எதிர்த்தரன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து ஏயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் துதிக்கும்டி எவர்க்கு ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குளத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்த புகன்வேலே தளத்தில் உள கணத்தொகுதி கழுப்பின் உண வளைப்பது என மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை இடித்து வழிகாணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன் மயில் நடத்த குகன்வேலே திசைக்கிரியை கிரியை முதற்சன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில்லுரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே வேளே சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும்மதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு பழத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு துணையது ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து அவனர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருள்நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில்லுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உரும் இடுக்கன் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில்லுறை கருத்தன் மயில் நடத்து குகன் சளத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குட சிவத்த துடை என சிகையில் விருப்பமோடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே வேலே சுரர்கும் முனி வரற்மக பதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உரும் இடுக்கன் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த துடை என சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து அவுனர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை வெறுத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திரைக்கடலை உடைத்து நிறை புனைக்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் நீர் புறத்தும் அருகு அடுத்து இரவு பகர் துணையது ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழிகாணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திசை கிரியை அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் துதிக்கும்டி அவர்க்கு ஒருவர் கெடுக்க நினைக்கின் அவர் குளத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன்வேலே தளத்தில் உள்ள கனத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் திருத்தணியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே வேலே பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் களத்து முளை தெரிக்க வரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அளற மோதும் உதித்தருளும் உருத்தன் மலை வெறுத்தன் எனது உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே வேலே திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேளே தருக்கினமன் முருக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மயில் நடத்து புகன் பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கியெழும் அறத்தை நிறை காணும் திருத்தணியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உளத்தில்லுறை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில்லுறை கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழுக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே தளத்தில் உண கண்தொகுதி கழிப்பின் உண வளைப்பது என மலர்க்கமள கரத்தின் உனை விதிர்க்க வளைவு ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே துதிக்கும் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குளத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் மொறுத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அளற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் களத்து முளை தெரிக்க வரமாகும் திருத்தன் இல் உதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகர்த்துணையது ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருப்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே வேளே சுடற்பரிதி ஒளிப்பனிலவு ஒழுக்கும்மதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திசைக்கிரியை கிரியை அறுத்த சிறை முளைத்தது என முகட்டினிடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் கவிப்புலவன் இசை குறுகி வரைக்குகையை இடித்து வழிகாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில்லுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே சளத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் சுரர்க்கும் முனிவரர்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உருமிக்கன் விடை சாடும் திருத்தன் இல் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன்வேலே திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிலைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன் மலை விருத்தன் எனது உடத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுனர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய நிறைத்து விளையாடும் உதித்தருணும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்கு அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே சளத்து வரும் அறக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் சுரர் கும்முனி வரர் கும்பகதி கும்பிதி தனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உரும் இடுக்கன் விடை சாடும் திருத்தன் எல் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே வேலே திசை கிரியை முதற்குளிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில்லுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரைக்குகையை இடித்து வழிகாணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளர்த்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகர் துணையது ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மயில் நடத்து குகன் சுடற்பருதி ஒளிப்பனிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் முருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே சினத்தகுனர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து ஏறு கடித்து விழி விழித்து அலறமோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே பனைக்க முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் கலத்து முளை தெரிக்க வரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே தளத்தில் தளத்திலுள்ள கணத்தொகுதி கழிப்பினுண வளைப்பது என மலர்க்கமல கரத்தின் முனை வெதிர்க்க வளைவாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே துதிக்கும் அடி அவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின்றவர் குளத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தனியில் உதித்தருளும் முருத்தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே வேளே திருப்புகழை திருப்புகளை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கரு